கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஆண்டவருடைய இறைவாக்கு நம் ஒவ்வொருவர் மத்தியிலும் எவ்வாறு ஓடி விழுகிறது என்பதை இன்றைய இறைவாக்கு நமக்கு சொல்லுகிறது. விதை விதைப்பவர் உவமை. மக்கள் மீது மனமிறங்கி ஆண்டவர் தன்னுடைய இறைவார்த்தையை பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய இறை இறை வார்த்தையை நான் கண்டதும் என் உதட்டருகில் வந்ததும் நான் அப்படியே விழுங்கிவிட்டேன் என்று சொல்லுகின்ற இறைவாக்கினரைப் போல இந்த இறைவாக்கு நம்முடைய நம்மிடத்திலும் ஓடி வந்து விழுகிறது. நான் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்தேன். யோவான் பத்து பத்தில் வாசிக்கிறோம். இந்த நிறைவாக பெறும் பொருட்டு இந்த இறைவாக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைவாக பெறும் பொருட்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இறைவார்த்தை இந்த குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டுமே என்று அது நிர்ணயிக்கப்படவில்லை. மாறாக எல்லாருக்கும், வழியோரத்தில் அமர்ந்தவனுக்கும், பாறையில் அமர்ந்தவனுக்கும், முச்செடியின் நடுவிலே இருப்பவனுக்கும், ஏர் ஓட்டி பண்படுத்தப்பட்ட நிலத்திற்கும் அந்த விதை கொடுக்கப்படுகிறது. ஐயோ, இந்த இடத்தில் இது விளையாது என்று ஆண்டவர் அதை வரையறுக்கவில்லை. பாதையோர பாதையில் அவர் வளராது என்று அவருக்கு தெரியும், இருந்தாலும் அதை வரையறுக்கவில்லை. முச்செடிகள் நடுவே விழுகிறது, இருந்தாலும் அது வளரவிடாமல் அவற்றை சுற்றிருக்கின்றவை தடுக்கும் என்று அறிந்தும் அதை பற்றி அவர் வரையறுக்கவில்லை. அவர் நிரம்ப வாரி கொடுக்கிறார். எல்லா இடங்களிலும் வாரி தெளிக்கிறார். அந்தந்த நிலத்திற்கு ஏற்ப, நிலத்தினுடைய தன்மைக்கு ஏற்ப, நீர்நிலைகளுக்கு ஏற்ப, அதை சுற்றியுள்ள சூழ்நிலைகளுக்கு ஏற்ப கடவுளின் வார்த்தை வளர்கிறது. இன்றும் இந்த இறைவார்த்தை காலம் முழுக்க விதைக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. நம் மனதில், நம் உள்ளத்தில் இன்றும் விதைக்கப்படுகிறது. இன்றும் இந்த இறைவார்த்தை கொடுக்கப்படுகிறது, ஊன்றப்படுகிறது, தெளிக்கப்படுகிறது.
இது நம்முடைய மனதை பொறுத்து, நாம் எப்படி பதில் கொடுக்கப் போகிறோம் என்பதை பொறுத்து தான் இந்த இறைவாக்கு இதனுடைய வளர்ச்சி இருக்கப் போகிறது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் எவ்வாறு வாழப்போகிறோம், நாம் எவ்வாறு கிறிஸ்துவுக்கு பதில் கொடுக்கிறோம், கிறிஸ்துவனுடைய இறை வார்த்தைக்கு பதில் கொடுக்கிறோம் என்று ஆன்ம சோதனையிட்டு ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தை எம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது இரக்கம் அளவிட முடியாதது. உமது இரக்கம் சக்தி மிக்கது. உமது இரக்கம் எத்துணை மோசமான நிலையில் நாங்கள் இருந்தாலும் தேடி வந்து எங்களை தொட்டு தூக்கி நிறுத்துகின்ற உமது இரக்கம், உமது இறை வார்த்தை, நாங்கள் நோயுற்றவர்கள் பலவீனமானவர்கள் என்பதையெல்லாம் அது கவலைப்படவில்லை, மாறாக வாரி இறைக்கப்படுகிறது. இந்த இறைவாக்கை நாங்கள் பெற்று நூறு மடங்கும் அறுபது மடங்கும் முப்பது மடங்கும் பலன் கொடுக்க வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.